ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில வந்து என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையிலேயே மிதுன் வந்து மீன் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. மூணு சாவாழை பாருங்க. காலையிலேயே ஃப்ரெஷ் மீன் வேற ஆத்திக்கிட்டேந்தி மிதுன் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ மூணு சாவாழை எவ்வளோன்னு சொன்னானா நூற்றம்பது ரூபா. லாபம்தான். இது இது கடைக்கு போனேன்னு சொன்னா ஒரு சாவாழையே நூறுரூவான்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து இவ்வளோ நூறுரூபா தான். இந்த மூணு சாவாழையும் நூற்றம்பது, ஆ நூற்றம்பது ரூபா. இதை க குழம்பு வச்சுட்டு மஞ்சள் தண்ணி செம்மையா இருக்கும் ருசியாட்டி. இதை குழம்பு வச்சுட்டு அதுக்கு பிறகு பொரிச்சு மிதுன் மிதுசு ஸ்கூலுக்கு கொடுத்துடணும். உம் பினியும் சமையல் வீடியோ பார்க்கலாம். பொருளானி மாவு வேற வச்சிருக்கு. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வெட்டு வச்சிருக்கு. குருமா வைக்கலான் இருக்கேன் சப்பாத்திக்கு. வச்ச குழம்பு அப்படியே இருக்கு, அப்படியே இரு. நேற்று வச்ச குழம்பு இதை வந்து தூர வைத்த வேண்டியதான். நம்ம ஸ்கூலுக்கு சாப்பாடு வச்சோம், அதே டக் டக்குன்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிடலாம். ஓகே, அந்த வீடியோஸ் வரும் இதுக்கு கூடயே. ஸ்கூலுக்கு சாப்பாடு வச்சிடலாம். லஞ்சுக்கு சாப்பாடு என்ன என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். காலையிலேயே சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமா, அப்புறம் ரைஸு, அடுத்து வந்து புளி மிளகு, அடுத்து நேற்று வச்ச குழம்பு புளி மிளகு. அது என்ன லைட்டு கம்மியாக உண்டு பொரு. அடுத்து சோயா சாஸு, உருளைக்கிழங்கு, பொரிச்ச மீன், அடுத்து கேப்சி. இவ்வளோ தான் டிஃபன் பாத்திரத்தில் வைக்க வேண்டியதுதான். சாசேஜ் தான் போ, சாசேஜ் வச்சாச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு, கேப்சி. போன சாசேஜ் வச்சேனு. இப்போ மிதுன் மட்டும்தான் சாசேஜ் வச்சு கொடுக்கணும், அவன் சாப்பிட மாட்டேன். இவ்வளோதான். சோத்து பாத்திரத்தை மூட வேண்டியதுதான் லஞ்சு கூடையில் வச்சு. எப்படியோ ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு விட்டாச்சு. மிதுனுக்கு வந்து நேற்றுக்கே நான் ஸ்கூலுக்கு போகணும், ஆதார் கார்டு வந்து இந்த இது கொடுக்கணும். நம்ம வந்து ஸ்கூலில் வந்து காசு வரும்ல, அதுக்கு வந்து எழுத கொடுக்கணுமா. அதுக்கு நான் இதுவரையும் போவே இல்லை. இதுக்கு நான் அவனுக்கு கை பதியலைனால ஒரு மாதம் ஆச்சு ஆதார் கார்டு புதுசு இது பண்ணி, அது இதுவரை வரையில. கம்ப்யூட்டர் சென்டரில் போய் கேட்கணும், அது கேட்குறதுக்கு நேரம் இல்லை. அதுக்கு திட்டிகிட்டே போகிறான். எப்படியா ஸ்கூலுக்கு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.